ரஜினி, கமல், அஜித், விஜய் இந்த நேரத்துலேயும் நீங்கள் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம்னு அரசாங்கத்துக்கு ஒரு நிர்வாண நிவாரணத் தொகைன்னு ஒரு பிச்சை காசை கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு அது பிச்சை பத்து லட்சம் கொடுத்து தப்பிக்க பார்க்காதீங்க. நடிகர்கள் உடனடியாக ஒரு நூறு நூறு கோடி ரூபா ஆளுக்கு நீங்கள் உடனடியாக நிவாரண உதவி செய்து மக்களை காப்பாற்றுறீங்க. ஏன் குறிப்பிட்டு நாலு நடிகர்களை சொல்கிறேன்னா, நீங்கள் முன்னெடுத்து செய்யும் போது பிற நடிகர்களும் தங்கள் பங்களிப்பாக பெரிய தொகைகளை கொடுத்து காப்பாற்றுவார்கள். ஏன்னா அவங்கெல்லாம் வாழ அறுபது அஜித் விஜய்லாம் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போனவங்க தென் மாவட்ட ரசிகர்கள். ஏன் தென் மாவட்ட ரசிகர்கள்னு பெருசாக சொல்கிறேன்னா, அவன் பேரே பில்லா பாண்டி கில்லி சுரேஷ்னு உங்கள் ப திரைப்படங்களை தாங்கி தான் அவங்க பேரே வச்சுருப்பாங்க. வணக்கம், நான் திரைப்பட தயாரிப்பாளர் ஏஎம் சௌத்ரி தேவர் பேசுகிறேன். நேற்றிலிருந்து ரொம்ப மனம் ரொம்ப கனமாக இருக்குது. தென் மாவட்டங்கள், நான் பிறந்தது மதுரை மாவட்டம், தென் மாவட்டங்கள் திருநெல்வேலிக்கு அந்த பக்கம் உள்ள அனைத்து மாவட்டங்களும் நீரில் மூழ்கி கொண்டிருக்கிறது. அதாவது இயற்கை பேரிடர்லே இது மிகப்பெரிய இயற்கை பேரிடர், அதாவது சரி செய்ய முடியாத இயற்கை பேரிடர். கண்டிப்பான முறையில் உடனடியாக அரசாங்கத்தால் கூட இதை சரி செஞ்சிட முடியாது. அதே மாதிரி நம்ம தாமதிக்க தாமதிக்க அங்கே உடைமைகளும் உயிரிழப்புகளும் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இப்போ என்னுடைய நான் வந்து என் மனதில் பட்டதாக சொல்கிறேன். அதாவது ரஜினி, கமல், அஜித், விஜய் போன்ற நடிகர்கள், முன்னணி நடிகர்கள் உடனடியாக ஒரு நூறு நூறு கோடி ரூபா ஆளுக்கு நீங்கள் உடனடியாக நிவாரண உதவி செய்து அந்த மக்களை காப்பாற்றணும். ஏன் குறிப்பிட்டு நாலு நடிகர்களை சொல்கிறேன்னா, அங்கே எந்த மதமாக இருக்கட்டும் எந்த ஜாதியாக இருக்கணும், அந்த வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரும் ஒன்று அஜித் ரசிகராவோ விஜய் ரசிகராவோ கமல் ரஜினி ரசிகராவோ தான் கண்டிப்பாக இருப்பான். தென் மாவட்டங்கள் தான் உங்களை பெரிய லெவலில் வளர்த்து விட்டது. இது வரைக்கும் நீங்கள் எதுக்குமே எடுக்காட்டியா பணம் எடுத்து செலவு பண்ணாமல் இருந்தாலும் இன்று இவர்களை காப்பாற்ற நீங்கள் கண்டிப்பாக அரசாங்கத்தை மட்டும் நம்பாமல் நீங்கள் வெளியே வந்து செலவு பண்ண வேண்டும். ஏன்னா இதை வந்து நீங்கள் செலவாக நினைக்காதீங்க. அடுத்த படத்தில் இதை விட இரட்டிப்பாக உங்களை சம்பாதிக்க வைப்பார்கள். ஏன்னா அங்கே அவங்க தவிக்கிற தவிப்பும் இதுவும் உடனடியாக இது நம்ம பொருளாதாரத்துக்கு அவர்களை மீட்டு கொண்டு வர கண்டிப்பாக இயலாது. நீங்கள் முன்னெடுத்து செய்யும் போது பிற நடிகர்களும் தங்கள் பங்களிப்பாக பெரிய தொகைகளை கொடுத்து காப்பாற்றுவார்கள். கண்டிப்பாக அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். பணம் இருந்தும் ஒருவரை நாம் காப்பாற்ற தவறிவிட்டோம் என்றால் அதை விட பெரிய குற்றம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் வாழ அறுபது அஜித் விஜய்லாம் குறுகிய காலத்தில் மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போனவங்க தென் மாவட்ட ரசிகர்கள். ஏன் தென் மாவட்ட ரசிகர்கள்னு பெருசாக சொல்கிறேன்னா, அவன் பேரே பில்லா பாண்டி கில்லி சுரேஷ்னு உங்கள் ப திரைப்படங்களை தாங்கி தான் அவங்க பேரே வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகர்கள் இன்று அவங்க தாய், தங்கை, குடும்பம், மனைவி, பிள்ளைகள் வெள்ளத்தில் என்ன நம்ம நிறையா இடத்துக்கு தொடர்பு கொண்டு அவங்கள தொடர்பே கொள்ள முடியல. வெள்ளத்தில் தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி இருக்க போகிறாங்கன்றது நமக்கு பெரிய பதட்டத்தை உருவாக்குது. இந்த பதட்ட சூழ்நிலையில் இந்த நாலு முன்னணி நடிகர்களும் உடனடியாக அரசு மூலியமாகவோ தனியார் என்ஜிஓக்கள் மூலியமாகவோ உடனடியாக, ஏன்னா இப்போ சென்னையில் வெள்ளம் வந்தப்போ சென்னை போன்ற பெருநகரம் வந்து அரசு கவனத்துக்கு எளிதாக எடுத்து செல்லப்படும். ஆனால் இங்கே இருக்க குக்கிராமங்கள், பேருந்துகள் செல்லாத கிராமங்கள் நிறைய தென் மாவட்டங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து உடனடியாக அரசின் கவனத்துக்கு போக வாய்ப்பில்லை. தனியார் தொண்டு நிறுவனங்கள் மூலம் நாம் சிரத்தை எடுத்து அவர்களை மீட்டா மீட்டாலோ காப்பாற்றினாலோ தான் அதுக்கு வழி உண்டு. ஏன்னா அவங்க இங்கே உடல் உழைப்புக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் மிகுந்த அந்த பொருளாதாரம் செலவு பண்ணாதான் அவங்கள காப்பாற்ற முடியும் என்ற சூழ்நிலையில் இந்த நாலு முன்னணி நடிகர்களும் நீங்கள் முன் வந்து ஆளுக்கு நூறு கோடி ரூபா நீங்கள் அவங்களுக்காண்டி, அவங்க தான் உங்களை வாழ வச்சாங்க, அவங்கள வாழ வைக்க வேணாம். நீங்கள் இந்த சூழ்நிலையில காப்பாற்றுறதுக்காண்டி நீங்கள் உடனடியாக செலவு பண்ணி அந்த தொகையை வந்து உரிய முறையில் செயல்படி அவங்க மீட்டு எடுங்க. அவங்க தான் அவங்க வள வளர்த்த சொத்து தான் நீங்கள். இன்றைக்கி அவங்கள நீங்கள் மீட்டெடுங்க. மீட்டெடுத்து அவங்கள நார்மல் லைஃபுக்கு கொண்டு வாங்க, சாதாரண வாழ்நிலைக்கு கொண்டு வாங்க. கொண்டு வர்றது உங்களோட கடமை. இந்த நேரத்துலேயும் நீங்கள் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம்னு அரசாங்கத்துக்கு ஒரு நிர்வாண நிவாரணத் தொகைன்னு ஒரு பிச்சை காசை கொடுக்காது. ஏன்னா உங்களுக்கு அது பிச்சை பத்து லட்சம் கொடுத்து தப்பிக்க பார்க்காதீங்க. கண்டிப்பான முறையில் நீங்கள் சம்பாதித்த கோடிகளை இன்று உங்கள் ரசிகர்களை காக்க செலவு செய்யுங்கள். இதை நான் வந்து என்னோட அறிவுரையாக இருக்கேன். கண்டிப்பாக இந்த நாலு நடிகரும் நீங்கள் கடமைப்பட்டிருக்கீங்க. தமிழ்நாடு தமிழ்நாடு உங்களை வளர்த்துச்சு. தமிழ்நாட்டில் இன்னைக்கு தென் தமிழ்நாடு அழிய போகுது. கண்டிப்பான முறையில் தாமதிக்காமல் நீங்கள் உடனடியாக மிகப்பெரிய தொகையை செலவு செய்தால்தான் அவர்களை நிலைமைக்கு கொண்டு வர முடியும். இது அரசை மட்டும் எதிர்பார்த்து இருக்க முடியாது. ஏன்னா இங்கு வந்து அவர்கள் அவர்களோட அதான் சொல்லலாம், அவங்க சொத்தே நீங்கள் தான். கண்டிப்பான முறையில் நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக ஒருத்தர் நூறு கோடி ரூபாய்க்கு குறையாமல் கொடுங்க, கொடுத்து காப்பாற்றுங்க. திருப்பி அவங்க உங்களை காப்பாற்றுவாங்க நம்புங்க. ஏன்னா சாதி மதத்தோட சொல்ல, ஏன்னா அவங்க எந்த சாதி எந்த மதமாக இருக்கணும், ஆனால் அந்த எந்த ஒவ்வொரு வீட்லேயும் உங்கள் ரசிகர் இருக்கான். அது சாதி மதங்களை கடந்து, ஏன்னா அவன் தலைவர்களை கூட இல்லை, உங்களை தான் பெருசாக நினைக்கிறான், உங்களை தான் நம்புகிறான். நீங்கள் அந்த நம்பிக்கை நம்பிக்கைக்கு மரியாதை வைத்து அவர்களை காப்பாற்றுங்கள். இது என்னோட என்னோட ஒரு முன்னெடுப்பாக வைக்கிறேன். இது சரியாக இருந்தால் எல்லாரும் குரல் கொடுங்க. கண்டிப்பான முறையில் அவங்க கா அவங்கள மாதிரி ஆளுகள்லாம் முன் வந்து காப்பாற்றணும். இது போன்ற பெரிய நிறுவனங்கள், பெரிய கம்பெனிகள் எல்லாருமே நம்மளால் என்ன முடியுமோ உதவி செய்து அந்த மக்களை உடனடியாக மீட்டு ச ச சாதாரண நிலைக்கு கொண்டு வருவோம். எதுவும் உயிர் பலி ஏற்படக்கூடாது. அவங்க உடைமைகள் இழந்தது இழந்தாலும் நார்மல் லைஃபுக்கு வர என்ன உதவி நம்மளால் முடியுமோ உடனடியாக செய்வோம். அவசரம் இது வந்து யாரும் தாமதிக்க வேண்டாம். நன்றி, வணக்கம்.